நாம ஒரு வேள்வி எடுத்திருக்கோம் அதாவது தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வரணும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் குறையணும் அதே நேரத்தில் காவல்துறையிலிருந்து எல்லோரும் தன்னுடைய கடமையை சரியா செய்யணும் அப்படிங்கிற வேள்வி எடுத்திருக்கோம் திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நாம் காலனி அணிய மாட்டோம் என்கின்ற வேள்வி எடுத்திருக்கோம் இன்னைக்கு நாம அந்த சங்கல்பம் எடுத்து நாற்பத்தி நாட்கள் ஒரு மண்டலம் முழுசா நிறைவடையுது ஆனால் இன்னைக்கு அதே நேரத்துல தைப்பூச நாளும் கூட கரெக்டாக அமைஞ்சு வந்திருக்கு இன்னைக்கு பழனிமலைக்கு வந்து முருகபெருமான் அவங்க கிட்ட நம்முடைய எங்க ஊரு காவடி என்னுடைய அப்பாவோட அப்பா அவங்க கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக எடுத்த காவடி என்னை கொண்டு வந்து முருகபெருமானுக்கு சாத்திட்டு திரும்ப என்னுடைய கிராமத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றேன் இது நாற்பத்தி எட்டு நாள்ல முதல் மண்டல் விரதம் முடித்திருக்கின்றோம் அடுத்த நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து திருப்பரங்குன்றம் எப்படி முதல் நாற்பத்தி எட்டு நாள் வந்து பழனிமலையில முருகபெருமான் ஆசிர்வாதத்துக்கு இங்கே வந்திருக்கின்றோமோ நாளை காலையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அடுத்த மண்டலம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு நம்ம திருப்பரங்குன்றத்தில் நாற்பத்தி எட்டு நாள் கழித்து நம்முடைய முருகவருமாண்டம் மறுபடியும் போய் முறையிட போகிறோம் அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி என்னன்னாங்கன்னா தமிழகம் முழுவதுமே இன்று காலையிலிருந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அதனால தான் நம்ம பொறுத்து பொழுதெல்லாம் தாழ்ந்த பிறகு ஏழு மணிக்கு மேலே கூட்டம் குறைஞ்சிரும் தேரோட்டம் ஆரம்பிச்சிருவாங்க ஏன்னா நம்ம யாருக்கு எந்த தொந்தரவு கொடுக்காம வரணும் நாம வரனால எந்த ஒரு பக்தர்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது என்பதற்காகத்தான் காலம் கழிந்து வந்தோம் அப்படி இருந்தும் கூட எல்லா இடத்திலும் கட்டுக்கடங்காத எழுச்சியாக மக்கள் முருக பெருமான தரிசிக்க கடுமையாக சம்பாதித்த பணத்தை கொட்டி கொடுக்கிறார் பழனிமலை திருக்கோவில் இருந்து எல்லா இடத்திலும் வேர்வையால் சிந்தி உழைத்த காசை கொட்டி கொடுக்கறான் அடிப்படை வசதிகள் டாய்லெட் வசதி இருக்கா கிடையாது தண்ணி வசதி இருக்கா கிடையாது நான் படியில ஏறி சாமானிய மனிதனாக அவர்களோடு சென்று அந்த கியூல இருந்து ஆண்டவனை பார்த்துட்டு கண்டிப்பா இவ்வளவு தூரம் மக்கள் நடந்து வர்றாங்களே பாத யாத்திரையாக கோயில் இவ்வளவு பணம் வருமானம் இருக்கே டாய்லெட் கட்டி இருக்காங்களா சத்திரம் கட்டி கிடையாது அதனால் இதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்க முதல்ல இருந்த மாதிரி இல்லை மக்கள் கூட்டம் கூட்டமாக கோயிலுக்கு வர்றாங்க மாநில அரசு இதை கவனத்தில் கொள்ளணும் அடுத்த ஆண்டுக்குள்ள போர்க்கால நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் பேசிக் வசதி மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் மேல பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு இதை அரசு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஒரு முருக பக்தனாக அடுத்த ஆண்டு தைப்பூசம் தை மாசத்துல தைப்பூசம் வரும்பொழுது அட்லீஸ்ட் பக்தாதிகள் இதை விட இன்னொரு பத்து சதவீதம் நாது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்ற அளவுக்கு இந்த மாநில அரசு நடந்து கொள்ள வேண்டும் அண்ணா எங்க வீட்டுல இருக்கிற அக்கா வாழ்த்து தெரிவிச்சாங்க தோட்டத்துல வேலை பார்க்கற அண்ணா வாழ்த்து தெரிவிச்சாங்க விஜய் அவர் வாழ்த்து தெரிவிச்சா மட்டும் பெருசா லட்சக்கணக்கான மக்கள் மண்டி போட்டு பழனிமலை மேல ஏறுறாங்க நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஏறாங்க மண் சோறு சாப்பிடுறாங்க ரோட்டுல அங்க பிரதட்சனை தார் ரோட்டுல அங்க பிரதட்சனை பண்றாங்க கொஞ்சம் அவங்களே பாக்கணும் வல்லங்கண்ணா விஐபி ஒருத்தர் வாழ்த்து தெரிவிச்சனால அது எப்படி வந்து இதுக்கு ஒரு சிறப்பா வாழ்த்து தெரிவிச்சது சந்தோஷம் அதே போல சாதாரண மனிதர்களும் எந்தவித பிரதிபலனும் இல்லாம அவர்களும் முருகபெருமானுக்காக வரும் எத்தனை எத்தனை ஆயிரம் மக்களை பாக்கறோம் அவங்களும் வாழ்த்து சொல்றாங்க ஆனால் என்னை பொருத்தவரை ஒரு பெரிய எழுச்சியோட மக்கள் கோவிலுக்கு முருகபெருமானை தரிசிக்க வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் அது அடிப்படையில் பெரிய மகிழ்ச்சி அதனால் வருகின்ற காலத்துல அடிப்படை வசதிகள் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணனும் அப்படின்னா அரசுக்கு நான் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன் அண்ணா குழந்தைகள் மயக்கம் போட்டு இருந்தாங்க போற வழில வந்து பேசிக் பர்ஸ்ட் எய்ட் ஃபெசிலிட்டி ப்ராப்ளம் அதே நேரத்தில் வருகின்ற பாதை தாராபுரத்துலேருந்து இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் எப்படி நடந்து வர்றாங்கன்னு பாருங்க பாதையெல்லாம் சுத்தப்படுத்தாமல் ரோட்டு மேலே சைடில் எப்படி நடந்து வர்றாங்க எங்கேயாச்சும் டாய்லெட் போனோம்னா ஒதுக்குப்புறத்துல ஒரு பெண் எங்க ஒதுங்குவாங்க நம்ம பெருசா கேக்கலீங்கன்னா கோவிலுக்கு வெளியே பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து வர்றவங்க இருக்காங்க பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு டாய்லெட் கட்டி கொடுங்க பதினஞ்சு கிலோமீட்டர் அங்கங்க தண்ணி வசதி பண்ணி கொடுங்க ஏன்னா இத்தனை பக்தாதிகள் பணம் கொடுக்குறாங்க அந்த பணம் எங்க போகுதுன்னு தான் நம்ம கேட்கறனால நான் சொல்வது அடிப்படை இங்க மட்டும் இல்லை திருப்பரங்குன்றத்தில் கூட்டம் திருச்செந்தூரில் கட்டுக்கிடங்காத கூட்டம் சுவாமி மலையில கூட்டம் ஆறு படை மருதமலை ஏழு படையில இன்னைக்கு வந்து அற்புதமான கூட்டம் சின்ன முருகன் கோவில் ஊர் எல்லையில் இருக்கு அங்கேயும் கூட்டம் அதனால அரசு விழித்து கொண்டு வேலை பார்க்கணும் முருக வருமானை பழி வாங்குவதற்காக நான் வசதி செய்ய மாட்டேன் என்று அரசு சொன்னால் அதை எப்பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தைப்பூசத்துக்கு பிரதமர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார் ஆனா வந்து நம்ம தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்க அதுவும் பிரதமர் எங்கிருந்து வாழ்த்து சொன்னாருன்னு பாருங்க பிரதமர் வந்து இன்று காலையில பிரான்ஸ்ல மீட்டிங்ல இருக்காங்க பிரதமருடைய அலுவலகம் தொடர்பு கொண்டு பிரதமர் அவர்கள் வாழ்த்து சொல்றாங்க குறிப்பா பிரதமர் அவர்கள் எது போன்ற வார்த்தையில வாழ்த்து சொல்லணும் அரோஹரா அதெல்லாம் பிரதமர் அவர்கள் உணர்ந்து அந்த மனிதன் இரவோடு இரவாக உள்ள போய் அதிகாலையில அந்த பிரசிடன்ட் மேக்ரோனோட மீட்டிங்ல இருக்காங்க ஆனா உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க சொல்லி நான் கேட்கல ஏற்கனவே சொன்னது போல மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய பிரான்ஸ்ல இருக்கிறவங்க ஞாபகம் வச்சு கரெக்டா சொல்லும் பொழுது

அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் நம்ம கொடுத்த அறிக்கைக்கு பதிலறிக்கை அதுக்கு அறிக்கை பதிலறிக்கை அதுக்கு பதிலறிக்கை அறிக்கை ஒரு ஒரு அமைச்சருமே போட்டி போட்டு கொண்டு நான் செய்வது சரிங்கிறாங்க இது எல்லாமே நாங்க அங்கங்க பண்ணிட்டே வர்றோங்க நான் அதிகமா அரசியல் பேசுறது நல்லா இருக்காதுங்க நாளைக்கு சென்னையில பொதுக்கூட்டம் இருக்கு எல்லா விஷயத்துக்கு விஜயை சந்திச்சிருக்காரு இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ல எப்படி சார் நீங்க பாக்குறீங்க இரண்டு முறை சந்திச்சதா சொல்றாங்க ஆனா யார் ஒருவரை எத்தனை முறை சந்திச்சாலும் நாங்க மக்களை சந்திச்சிட்டு இருக்கோம் இங்கே வந்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் மக்களை சந்திக்கிறோம் மக்களை சந்திச்சிங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க அதை தீர்த்த அரசியல் நாங்கள் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும் போது எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கண்ணா சாதாரணமாக யாத்திரை போங்க என் மண் மக்கள் போங்க பாருங்க காவடி எடுங்க மக்களை சந்திங்க ரோட்ல தெருவுல நெல்லுங்க அது மக்கள் சொல்றது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஷன் தான் அவங்களை கேட்காம ஏசி ரூம் உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிருவோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்துல அவர்களுக்கு மக்கள் சொல்லுவார்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் நாலு பேர்த்த கிரவுண்ட்ல வேலை பார்க்கற நாலு பேர்த்த புடிச்சு அவங்க நாலு பேர்த்திட்ட போய் சர்வே எடுத்து சர்வே எடுக்கிற பசங்க எல்லாம் யாரு மாச சம்பளத்துக்கு வேலை பாக்குற உங்களுக்கு பசியோட அருமை தெரியுமாங்கண்ணே ஒரு ஏழை மக்களுடைய பிரச்சனை தெரியுமா அந்த மாதிரி நிறுவனம் திமுக பெண்ணுடைய நிறுவனம் நடத்துறாங்க ரெண்டாயிரம் பேர் வேலை பாக்குறாங்க தமிழ்நாட்டுல யாரெல்லாம் எம்பிஏ படிச்சிருக்காங்களோ நீங்கள் பெண்கள் நிறுவனத்தில் வேலை பார்த்து அவங்க போய் ஒப்பீனியன் கேட்டு அதை கேட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாராமா அதுக்கு நான் சொல்றேன் முதலமைச்சர் அவர்களே பழனிக்கு வந்து பாருங்க தைப்பூசி தண்ணிக்கு என்ன பிரச்சனை தெரியும் காலையில் அறநிலையத்துறை அமைச்சரை கூப்பிடுங்க சரி பண்ணுங்க அதை விட்டு விட்டு எல்லா ஏசி ரூம் இருக்காந்து எத்தனை பேர் பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வச்சு அரசியல் பண்ணுவீங்க நான் என்னனே நான் என்னனே கருத்து சொல்லணும் நான் ஏதாச்சும் எடப்பாடி அண்ணனை பத்தி சொன்னா

தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல நம்ம நிதியை மத்த மாநிலத்திற்கு திருப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கறத முதலமைச்சர் சொன்னது பச்சை பொய் இந்த ஆண்டு எல்லா மாநிலத்துக்கும் நிதி கொடுக்கல சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் முதல் தவணை நிதி போயிருக்கு சில மாநிலத்துக்கு முதல் தவணையும் போகல ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மடைமாற்றம் செய்து விட்டார்கள் சொன்னது பச்சை பொய் முதலமைச்சருக்கு நாங்கள் பதில் சொன்ன பிறகு இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து அவர் ஒரு கருத்து சொல்றாங்க அதுக்கு நாங்க பதில் சொல்லிருக்கோம்

நாங்கள் வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு எடுப்பதற்கு நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் நாங்கள் ஆனால் இன்னைக்கு கைது பண்ணி அங்க ஊரு அரசு பண்ணி இருக்காங்க தான் ஏற்கனவே சொல்லலைங்கண்ணா எதற்காக முதலமைச்சர் அவசர அவசரமாக திருநெல்வேலியில் போய் இருட்டுக்கடன் அல்வா சாப்பிட்டார்னா தமிழக மக்களுக்கு மூன்றை ஆண்டுகளாக அற்புதமாக அல்வா கொடுத்து கொண்டிருக்கேன் என்று சொல்லுவதற்காக கல்விக்கடன் ரத்து இல்லை அல்வா கொடுத்தாரு நிரந்தர பணி உங்களுக்கு கொடுப்போம் அல்வா கொடுத்தார் செவிலியருக்கு பணி கொடுப்போம் அல்வா கொடுத்தாரு கல்வி கடனை முழுமையா தள்ளுபடி சொல்றேன்னு பண்ற மாதிரி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம் அதுக்கு அல்வா கொடுத்தார் அல்வா கடையை ஆரம்பிக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு ஆசை அதனால திருநெல்வேலி கடையில போய் அல்வா கடை எப்படி இருக்குன்னு இருக்குறதுக்காக போனார் அல்வா அடுத்து கொடுக்கணும் அதனால் அல்வா கொடுக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மூன்றை ஆண்டுகளாக மாறி நோயாளிகள் கஞ்சா கருப்பண்டை சொன்னாங்க கஞ்சா கருப்பு என்னையெல்லாம் கோபப்பட வச்சா எப்படிங்கனா கஞ்சா கருப்பா நல்ல ஒரு நல்ல மனிதர் அவரை எல்லாம் கோவப்பட வைக்கிறாங்க அந்த அளவுக்கு அரசனுடைய நிர்வாக சீரியடு இருக்கு இதையெல்லாம் அரசு கவனித்து ஏன்னா சில இடத்துல மருத்துவர்களின் செவிலியர் ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறக்குறாங்க பிரியா அப்படின்னு ஒரு ஃபுட்பால் பிளேயர் சென்னையில கால் வெட்டப்பட்டு அவங்க இறந்தாங்க அதனால கஞ்சா கருப்பை அண்ணனை எல்லாம் கோவப்பட வச்சுட்டீங்கன்னா ஒரு கருத்து அரசியல் கட்சியில குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா பதினெட்டு வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் அண்ணா தாவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே அதனால அவர்களுக்கு தான் வெளிச்சம் எதற்காக குழந்தைகள் அணி பிரிவுல ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு பதினெட்டு ஆண்டுகளுக்கு கீழே அரசியல்ல குழந்தைகளை பயன்படுத்த கூடாது என்கின்ற விதிமுறை சட்டம் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிரிவுல யார நீங்க இருக்க போறீங்கன்னு எனக்கு தெரிந்தீங்கன்னா அந்த கட்சி தான் விளக்கம் கொடுக்கும்